தமிழ்தாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இன்றும் உங்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய ஒரு தகவலினை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் நம்மில் அதிகமானோர் தொலைபேசி பாவனையாளர்களாகவே இருக்கின்றோம். நாம் எமது பிரதேசத்திலிருந்து வேறு நகர்ப்புறங்களுக்கோ அல்லது அறிமுகமில்லாத இடங்களுக்கோ செல்லும் போது எமது உடைமைகள் மற்றும் எம் சார்ந்த விடயங்களில் மிகவும் பாதுகாப்பாக இருந்து கொள்வது அவசியம். இப்படித்தான் நான் ஒரு தடவை பணி நிமித்தம் தலைநகர் கொழும்புக்கு சென்றிருந்தேன். அங்கே தேசிய வைத்தியசாலையின் முன்பாக உள்ள துரித பணப்பரிமாற்றம் இயந்திரத்திற்கு முன்பாக, அதாவது ஏடிஎம் மிஷின் முன்பாக நான் பயணித்த வாகனம் வரும் வரையில் சுமார் இருபது நிமிடங்கள் எனது ஸ்மார்ட் போனினை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் நான் நின்று கொண்டிருந்த இடத்திலிருந்து சற்று தொலைவில் இருபது வயது மதிக்கத்தக்க ஸ்டைலாக ஆடை அணிகலன்கள் அணிந்த ஒரு வாலிபர் என்னை அவதானித்துக் கொண்டிருந்தார். நானும் அவரை பார்த்தும் பாராதது போலே நின்று கொண்டிருந்தேன். அதற்கிடையில் அவர் அங்கு நின்று கொண்டிருந்த சிலரிடம் எதையோ கேட்க அவர்கள் கொடுக்க மறுத்து கொண்டிருந்ததாகவே என்னால் அனுமானிக்க முடிந்திருந்தது. இருபது நிமிடங்களின் பின்பு அருகில் வந்தவர் தனது அம்மாவை காலையில் அவசரமாக அழைத்து வந்து வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாகவும் வரும்போது தேவையான பொருட்கள் எதையும் எடுத்து வரவில்லை எனவும் கூறி வீட்டிலிருந்து தங்கையிடம் எடுத்து வர கூற வேண்டும் என கூறி எனது தொலைபேசியினை தரும்படி கேட்டுக்கொண்டார். ஆள் பார்ப்பதற்கு நன்றாக தலைக்கு வர்ணம் பூசி புதிய விலை உயர்ந்த ஆடைகள் அணிந்திருக்கிறார். ஒரு தொலைபே ஒரு தொலைபேசி மட்டும் இல்லை என்பது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இருந்தாலும் உதவியல்லவா கேட்கிறார், செய்துவிடலாம் என பார்த்தால் நல்ல வேளை எனது தொலைபேசியில் பணமிகுதி இருக்கவில்லை. ஆகவே எனது தொலைபேசியில் பணமிகுதி இல்லை என்று கூறிவிட்டேன். பின்புதான் சம்பவமே நடந்தேறியது. என்னிடம் இருந்து விடைபெற்ற வாலிபர் என்னிலிருந்து சற்று தொலைவாக நின்று கொண்டிருந்த ஒருவரிடம் என்னிடம் கூறிய அதே தகவல்களை கூறி தொலைபேசியை உரையாடுவதற்காக வாங்கி உரையாடுவதாக பாவனை செய்து கொண்டு தொலைபேசியினை எடுத்துக்கொண்டு அப்படியே ஓடிவிட்டார். ஆகவேதான் இவ்வாறான சந்தர்ப்பங்கள் எமக்கும் பல இடங்களில் நேரக்கூடும். ஆகவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் மிகவும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வதால் இவ்வாறான அசம்பாவிதங்களை தவிர்த்து கொள்ளலாம். நன்றி.